Next level academy student அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ranjith. நான் தான் வந்து ஐஎன்எம் எடுக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம்னா, ஐஎன்எம்மோட ஃபஸ்ட்டு டாப்பிக்கான இந்தியாவிற்கு ஐரோப்பியர்களின் வருகை, இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் படிக்கும்போது இந்த டாப்பிக்கை வந்து ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஏன்னா வந்து இந்த டாபிக் அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஆனால் இது ஒரு சின்ன டாபிக் மாதிரி நம்ம படிக்கணும். அதாவது ரொம்ப டீட்டெயிலாக இது உள்ளே இறங்கக்கூடாது. இவங்கவங்க வந்தாங்க, இது இது பண்ணாங்க, இந்த இந்த கோட்டையை கட்டினாங்க, கிளம்பி போயிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம படிக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதனால தான் இது நடந்தது. ஏன்னா ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் ஒரு லூப் மாதிரி தான். இந்த விஷயம் பண்ணதால் இந்த ரியாக்ஷன் நடந்தது, இந்த விஷயம் பண்ணதால் இந்த ரியாக்ஷன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லூப் மாதிரி போவோம். அது மாதிரி பார்க்கும்போது இந்த ஐரோப்பியர்கள் ஃபஸ்ட்டு வந்தாங்க. ஏன்னா நம்மள எல்லாருக்குமே தெரியும், நம்மளை ரூல் பண்ணது யாருன்னு பார்த்தா ஆங்கிலேயர்கள் தான் நம்மளை ரூல் பண்ணாங்கன்னு தெரியும். ஆனால் அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் அவங்களுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் வந்திருப்பாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்க, ஏன் போயிட்டாங்க, இவங்க மட்டும் ஏன் ஸ்டேபிளாக இங்கே இருந்தாங்க, நம்மளை ரூல் பண்ணாங்க. ஃப்ரெஞ்சுக்காரங்க நம்மளை ரூல் பண்ணுவாங்க. இது மாதிரி ஏன் இவங்க ரூல் பண்ணாங்க? சில பேர் வியாபார நோக்கத்தோடு வந்திருப்பாங்க, நிறைய நோக்கத்தோடு வந்திருப்பாங்க. அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சிக்கக்கூடிய டாபிக் தான் இந்த ஐரோப்பியர்களின் வருகை. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஐரோப்பியர்கள் எதுக்கு இந்தியாவுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான பாயிண்ட், நிறைய பாயிண்ட் இருக்குது. பட் ஆனால் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எதுன்னு பார்த்தா இந்த நறுமண பொருட்கள்னு சொல்கிறாங்களே, இந்த மிளகு, பட்டை, ஏலக்காய், இந்த மாதிரி நறுமண பொருட்கள் அவங்களோட முக்கியமான கோர் காரணமே வருவதற்கான காரணமே எதுன்னு பார்த்தா இந்த மிளகு. மிளகுக்காக தான் மோஸ்ட்டாக வருவாங்க. அதுக்கப்புறம் பட்டாடைகள், நறுமண பொருட்கள், இதுக்காக நம்ம ஊருக்கு அப்படியே வரும். வந்தோடனே தெரியும் இங்கே பட்டாடைகளுக்கான டிமாண்ட் இருக்குது. அப்புறம் வந்து மிளகு ரொம்ப இந்தியாவில் வந்து மிளகு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் ஐரோப்பியன் கண்ட்ரியில் மிளகு கிடைக்காது. அவங்களோட கோரு ட்ரேடு இது ஒன்றுக்காக தான் வருவாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து காந்தாரா படத்தில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த மக்கள் வந்து அந்த வெள்ளைக்காரங்களுக்கு மிளகு எடுத்துன்னு போய் தான் கொடுப்பாங்க. அந்த மிளகு தான் அவங்கள வியாபாரம் பண்ணுவாங்க மாதிரி காட்டியிருப்பாங்க. அதாவது அந்த மிளகு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பழமையான வழித்தடங்கள், அதாவது வாஸ்கோடகாமா தான் இந்தியாவுக்கு முதல் முதல்ல வந்தாரானே இல்லை, அதுக்கு முன்னாடி இந்தியா கூட வணிகம் நடந்திருக்கு. ஆனால் ஒரு சில காரணங்களாக அந்த வழித்தடங்கள் வந்து மூடப்பட்டிருக்கு. அது என்ன காரணம்னு பார்த்தா, இந்த அரேபிய துருக்கியர்கள் படையெடுப்பு காரணமாக வந்து ஒரு 3 இடத்த வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. முக்கியமான 3 வழித்தடங்கள் இருக்கும். 2 நில வழியும் ஒரு நீர் வழித்தடமும் இருக்கும். அந்த மூணுமே யார் ஸ்டாப் பண்ணுறோன்னா அரேபிய துருக்கியர்கள் படையெடுப்பின் காரணமாக வந்து அந்த வழித்தடங்கள் வந்து ரொம்ப நாளாக மூடி கிடந்துரும். அதனால் வர முடியாது. அதில் ஐரோப்பியர்களுக்கு வந்து புதிய வழியை தேடணும்னு சொல்லிட்டு ஒரு தேவை ஏற்படும். இந்தியாவுக்கு போனால் இங்கே போனால் மிளகு இருக்குது. இந்த மிளகு வந்து அவங்க ஊரில் பயங்கரமான டிமாண்டு, அதிக லாபத்துக்கு விற்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் விடணும்னு சொல்லிட்டு புதிய வழித்தடங்களை தேடலாம் தேடலாம் தேடலாம்னு சொல்லிட்டு அந்த தேடலில் நிறைய பேர் இறங்குவாங்க. அதில் முதல்ல இறங்குறது யாருன்னு பார்த்தா போர்ச்சுகீசியர்கள் தான். அப்புறம் இங்கே ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்குது. இந்த ஆட்டோமனிய துருக்கியர்கள் கான்ஸ்டன்டினோபிளை கைப்பற்றுவாங்க. இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வழித்தடத்தை வந்து பட்டு வழித்தடம்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தோம்னா, யார் யார் முதல்ல வந்தால் யார் யார் எப்போ வந்தான்னு பார்த்தா நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர்கள் தான் வருவாங்க. ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியரில் வந்தது யாருன்னு பார்த்தா வாஸ்கோடகாமா. ஆனால் வாஸ்கோடகாமா வரதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து இந்தியாவுக்கு வர ட்ரை பண்ணியிருப்பார். ஆனால் அவரால் வர முடியாது. அவர் வந்து ஒரு சில இடையூறு காரணமாக திரும்பி போயிடுவார். அதுக்கப்புறம் செகண்ட் பர்சனாக வந்தது தான் யாருன்னு பார்த்தா வாஸ்கோடகாமா. அதுக்கப்புறம் டச், அதான் நம்ம இப்போ நெதர்லாண்டுன்னு சொல்லக்கூடிய டச் வருவாங்க. தேர்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பிரிட்டிஷ், அதான் ஆங்கிலேயர்கள் வாங்களா, அவங்க வருவாங்க.
டேனியர்கள் வருவாங்க, ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வருவாங்க. இல்லைன்னா ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்து கடைசியாக வந்துட்டு கடைசியாக போனவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பேர் இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின், இந்தியா மற்றும் சீனாவை யார் தங்க கிழக்கு நாடுகள் என அழைத்தார்கள் சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வந்து போர்ச்சுகலை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம இப்போ வணக்கம். இப்போ நம்ம வந்து போர்ச்சுகீசியரை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம போர்ச்சுகீசியரை பற்றி நம்ம பார்த்த வரைக்கும் என்ன தெரியும்னா, வாஸ்கோடகாமா தான் முதல் முதல்ல வந்து இந்தியாவுக்கு பயணம் செஞ்சார். அவர் தான் முதல் முதல்ல இந்தியாவுக்கான வந்து வழித்தடத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தாருன்னு சொல்லணும். ஆனால் அந்த வாஸ்கோடகாமாவே வருவதற்கு வழி கண்டுபிடிச்சி கொடுத்தவர் யாருன்னு பார்த்தா இந்த பேத்தலமையோ டயஸ் இவர் தான். ஏன்னா இவர் தான் முதல் முதல்ல வந்து தென்னாப்பிரிக்கா போன வரைக்கும் வந்துட்டு அங்கே ஒரு இடர் காலமாக வந்துடும். அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா இளவரசர் ஹென்றி. யார் இந்த இளவரசர் ஹென்ரின்னு பார்த்தா இவர் வந்து போர்ச்சுகீசிய மன்னரான முதலாம் ஜானோட மகன். இவர் தான் இளவரசர் ஹென்றி. இவர் எப்படின்னா கடல் பயணத்தில் வந்து இவருக்கு அதிக நாட்டம் இருக்குது. அதாவது இவர் வந்து எப்படின்னா போர்ச்சுகீசிய மக்கள் வந்து அதிக இடத்துக்கு போய் கடலை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், கடற்பயணம் நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு விரும்பினவர். அதன் காரணமாக இவர் என்ன பண்ணியிருப்பார்னா போர்ச்சுகலில் அறிவியல் முறையில் ஒரு பள்ளி ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பார். இந்த அறிவியல் முறையில் பள்ளி எதுக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாருன்னு பார்த்தோம்னா போர்ச்சுகீசிய மக்கள் தான் முன்னாடி சொன்ன போர்ச்சுகீசிய மக்கள் வந்து கடற்பயணத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய சிட்டிக்கு போகணும், நிறைய வெளியே வெளியே பயணம்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு இவர் ஆசைப்படுறதால இந்த அறிவியல் முறையில் பள்ளி ஓப்பன் பண்ணார். இவர் வந்து ஒரு அட்வென்ச்சரான பர்சன், நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசை கொண்டவர். அதனாலேயே இவருக்கு வந்து மாலுமி ஹென்றி அப்படின்னா நேவிகேட்டர். நாங்கள் மாலுமினாலே தெரியும், கடற்பயணம் செய்கிறவங்கள மாலுமின்வாங்க. நேவிகேட்டர்னா கடற்பயணம் செய்யும் போது நம்மளுக்கு திசை காட்டுற கருவி வந்து நேவிகேஷன் சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பாத்தலமியோ டயஸ். இவர் வந்து ஒரு முக்கியமான நபர். ஏன்னா இவர் தான் முதல் முதல்ல இந்தியாவை நோக்கி முதல் முதல்ல பயணம் செய்தவர். 1487 இவர் பயணம் செஞ்சிருப்பார். ஆனால் இவரால் போயிருக்க முடியாது. ஏன்னா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, தென்னாப்பிரிக்கா இதே மாதிரி இருக்கும். இப்போ இந்தியா இங்கே இருக்குது, யூரோப்பா இங்கே இருக்குது. என்ன பண்ணுறாரு, சுற்றின்னு இந்த தென்னாப்பிரிக்கா இந்த முனைக்கு வந்துடுவார். இங்கே வந்தால் இந்தியா இருக்குது, இங்கே மற்ற நாடுகள்லாம் இருக்கும். இந்த முனைக்கு இவர் வந்து வந்து நின்றுவார். இங்கே ஃபுல்லாக சூறாவளி. இவரால் கடற்பயணத்தை இதுக்கப்புறம் மேற்கொண்டு நடக்க முடியாது. ஏன்னா இவ்வளோ சூறாவளி இருக்கும்போது இவரால் இந்த தாண்டி இங்கே போக முடியாது. அதனால் என்ன பண்ணுவார், திருப்பி போர்ச்சுகலுக்கே போயிட்டுவார். போர்ச்சுகலுக்கே போயிட்டு இவர் நடந்த விஷயத்தை போயிட்டு போர்ச்சுகல் மன்னரான இரண்டாம் ஜான் அவர்கிட்ட சொல்லுவார். அவர் சொல்லும் போது என்ன சொல்லுவார்னா, இந்த மாதிரி நாங்கள் போனோம், தென்னாப்பிரிக்கா மொழியில் அதிகமான சூறாவளி இருந்ததுனால எங்களால் பயணத்தை தொடர முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அப்புறம் மன்னர் வந்து அவர்கிட்ட சமாதானப்படுத்தி அந்த மன்னர் இரண்டாம் ஜான் தான் வந்து என்னன்னு பேர் வைப்பார்னு பார்த்தோம்னா, மன்னர் இரண்டாம் ஜான் தான் வந்து நன்னம்பிக்கை முனை, தென்னாப்பிரிக்காவின் முனைக்கு நன்னம்பிக்கை முனை என பெயர் எழுத்தவர் யாருன்னு பார்த்தா மன்னர் இரண்டாம் ஜான் அவர் தான் பேர் வச்சிருப்பார். இதுக்கப்புறம் வந்து போர்ச்சுகலுக்கும் ஸ்பெயினுக்கும் வந்து ஒரு உடன்படிக்கை நடக்கும். என்ன உடன்படிக்கைனா இங்கே பார்ப்பீங்க டொர்சிலியஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கை நடக்கும். இது என்ன உடன்படிக்கைனா இது வந்து ஒரு எல்லையை வரையறுச்சுப்பாங்க. இப்போ எப்படி சொல்கிறதுனா ரெண்டாக பிரிச்சுப்பாங்க. இங்கே ஆஃப்ரிக்கா இருக்குது, இங்கே இந்தியா இருக்குது, இங்கே மற்ற நாடுகள்லாம் இருக்குது, இங்கே அமெரிக்கா, கனடா அந்த நாடுலாம் இருக்குது. ஸ்பெயின் வந்து இந்த சைடு ஃபுல்லாக கான்கர் பண்ணலாம். போர்ச்சுகல் இந்த சைடு ஃபுல்லாக கான்கர் பண்ணிக்கலாம். ஸ்பெயின் இந்த சைடு வரக்கூடாது, போர்ச்சுகல் இந்த சைடு வர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள வந்து ஒரு உடன்படிக்கை போட்டுப்பாங்க. இந்த உடன்படிக்கை பேர் தான் டொர்சீலியஸ் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை காரணமாக தான் இந்தியாவை கண்டுபிடிக்கிறோன்னு சொல்லிட்டு இந்த சைடில் போயிட்டு கொலம்பஸ் வந்து 1492ல் வந்து அமெரிக்கா வந்து கண்டுபிடிப்பார். இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா வாஸ்கோடகாமா, ரொம்ப முக்கியமான பர்சன். வாஸ்கோடகாமா மொத்தம் 3 முறை இந்தியாவுக்கு வருவார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு வந்த முதல் நபரும் வாஸ்கோடகாமா தான். அதுக்கப்புறம் இரண்டாவது ஒரு நபர் வருவார். வாஸ்கோடகாமா வந்து எங்கே இறங்குனார், என்னென்ன கோட்டையை கட்டினார், என்னென்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா போர்ச்சுகல்லேருந்து ஆளுநர்கள்லாம் வருவாங்க. Francisco de Almeida, Alfonso Albuquerque அந்த மாதிரி ஆளுநர்கள் வருவாங்க. அவங்க என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன கோட்டையை கட்டினாங்க, தலைநகர் எப்போ கோவாக்கு மாற்றினாங்க, முதல் தலைநகரம் வந்து அவங்களுக்கு கேரளாவில் இருக்கும், அதுக்கப்புறம் கோவாக்கு மாற்றினாங்க, எப்படி மாற்றினாங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது டச்சுக்காரர்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் மூணாவது ஆங்கிலேயர்கள் வருவாங்க. அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you. இந்த கிளாஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நான் எடுக்கிற கிளாஸில் ஏதாச்சும் மிஸ்டேக் எதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் நெக்ஸ்ட் கிளாஸில் அதை திருத்திக்க பார்க்குறோம். நன்றி.